அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல், அதிகாரம் ஐம்பது, இடனறிதல். குறள் எண் நானூற்று தொன்னூற்று ஒன்று. தொடங்கற்க எவ்வினையும் எண்ணற்க முற்றும் இடங்கண்ட பின்னலது. பொருள்: ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டும். குறள் எண் நானூற்று தொன்னூற்றி இரண்டு. முரண் சேர்ந்த மொயம்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். பொருள்: வரும் பகையை எதிர்க்கும் வலிமை இருப்பினும் அத்துடன் அரணை சார்ந்து போரிடும் வாய்ப்பும் இணையுமானால் பெரும் பயன் கிட்டும். குறள் எண் நானூற்று தொன்னூற்று மூன்று. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். பொருள்: தாக்குதல் நடத்துவதற்குரிய இடத்தையும் தேர்ந்து தம்மையும் காத்துக்கொண்டு பகைவருடன் மோதினால் வலிமை இல்லாதவர்க்கும் வலிமை ஏற்பட்டு வெற்றி கிட்டும். குறள் எண் நானூற்று தொன்னூற்று நான்கு. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். பொருள்: ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். குறள் எண் நானூற்று தொன்னூற்று ஐந்து. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. பொருள்: தண்ணீரில் இருக்கும் வரைதான் முதலைக்கு பலம். தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும். ஐயன் திருவள்ளுவரின் வாக்கு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னை.